ஹாய்மா.
ஹாய்.
என்னம்மா, ஷாப்பிங் போய் இன்னைக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
Pigeon company hot box வாங்கி வந்தேன்.
பிஜன்?
சாதம், ஆமா, சாதம் வடிச்சு வச்சா எப்பவுமே ஜில்லுன்னு ஆயிடுது, ஜில்லுன்னு ஆயிடுது சொல்றாரு உங்க அப்பா.
ம்.
சரி, அதனால பிஜன் கம்பெனி ஹாட் பாக்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்தேன் ஷாப்பிங் போய்.
ஓ.
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
ம், எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம், சில்வர் ஹாட் பாக்ஸா?
ஆமா, பிளாஸ்டிக் வாங்கினா உடஞ்சி போதுமா.
லாஸ்ட் டைம் பிளாஸ்டிக் தான் நம்ம வாங்கியிருந்தோம்.
பிளாஸ்டிக், ஆமா, அதனால தான் இந்த வாட்டி சில்வர் வாங்கிட்டேன் நான்.
ம்.
அது பிஜன் கம்பெனி ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. இப்போ வர்றது எல்லாம் இப்ப மழைக்காலம் வரப்போகுது, அதனால நமக்கு சூடாக இருந்தால் நல்லது தானே, அதனால தான் வாங்கிட்டு வந்தேன். பிளாஸ்டிக் வாங்காதீங்க என்று நான் வாங்கி சீக்கிரமாக இது உடஞ்சி போச்சு. அதனால தான் இந்த தடவை ஸ்டீலில் வாங்கியிருக்கேன், பிஜன் கம்பெனி வாங்கியிருக்கேன். நீங்கள் கூட ஸ்டீலில் ஹாட் பாக்ஸ் வாங்கிக்கோங்கம்மா.
பிளாஸ்டிக்ல வாங்கினா இதுவாயிடுதுல?
ஆமாம், சீக்கிரம் போயிடுது, உடஞ்சிடுது, மூடியெல்லாம் வந்துடுச்சு தனித்தனியாக. அதனால தான் இந்த தடவை ஸ்டீலில் வாங்கியிருக்கேன்.
ஓகேம்மா, பை.
பாய்.